ஆரியர்கள் வந்து இந்தியாவிற்கு வெளியிலிருந்து தான் வந்தார்கள் என்பதுல வந்து அதுல வந்து இன்னை வரையிலும் யாருக்கும் சந்தேகம் இல்லை. அவர்கள் வந்து இந்தியாவுக்குள்ள பிழைப்பதற்காக வந்தவர்கள் என்பதுதான் அப்படின்றது இன்னைக்கு உலகம் முழுதுமே அறிந்த அது ஒன்று மட்டும் மாறல. அந்த ஒரு விஷயத்துல எல்லாருமே ஏகமனதா அதை ஒத்துக்கிறாங்க. வேத மொழி வந்து ஆரியர்களால வந்து இந்தியாவிற்குள் வந்தது. ஆனால் சமஸ்கிருத மொழி இந்தியாவில் பேசப்பட்ட மொழியாகத்தான் இருந்தது. வேதத்துல 4 வகையான வேதங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று 4 வகையான அதை பிரிக்கிறாங்க. அதுல வந்து மிக பழமையானது அப்படின்னா முதல் துவங்கியதுன்னு அர்த்தம். அது வந்து ரிக்வேதம் தான். அந்த ரிக்வேதமும் அந்த காலத்துல ஏன்னா எழுத்து வடிவெல்லாம் கிடையாது, வாயில தான் அப்பெல்லாம் பேசிக்கிட்டாங்க. அப்பெல்லாம் எழுத்துக்கள் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அதனால அந்த காலத்துல வாழ்ந்த மக்களுக்கு வந்து எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. இப்ப நாம வந்து அ ஆ இ ஈ அதே அப்படின்ற உயிர் எழுத்துக்கள், அப்புறம் மெய் எழுத்துக்கள், கா கா கி கி கோ கே, அதெல்லாம் வந்து அந்த மாதிரி இதெல்லாம் வந்து எந்த ஒரு எழுத்துக்கள் வடிவத்தை உடைய எழுத்துக்கள் வந்து அங்க தோன்றவில்லை. யாரும் வந்து அதை உருவாக்கவில்லை எழுத்துடைய அமைப்புகளை. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த எழுத்துக்களை பற்றியும் அந்த காலத்துல தெரிந்திருக்கவில்லை. வாயினால பேசக்கூடிய மொழிகளை தான் பேசினாங்க. அதுல முக்கியமா நம்ம நினைவில் வச்சுக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இங்க ஆரியர்கள் வந்து அந்த மத்திய ஆசியாவிலிருந்து இங்க வருகின்ற பொழுது அவர்கள் பேசிய மொழி வந்து வேத மொழி. அவர்கள் இங்க வருவதற்கு முன்னாலேயே இந்த மண்ணிலே வந்து பேசி கொண்டிருந்த மொழி என்பது இந்த சமஸ்கிருத மொழி என்பதை நாம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எழுத்துக்கள் என்பது ஒரு பிக்சர் வரைகிற மாதிரி தான். நம்ம எழுத்துக்களை எழுதுவது என்பது அதுக்கு ஒரு ஒரு படத்தை போல தான் அது வந்து நம்ம எழுதுறோம். ஒரு டிராயிங் பண்ற மாதிரி தான் அதனுடைய இது. அப்படி வந்து அவர் ஒரு அடையாளம், ஒவ்வொரு ஓசைக்கும் ஒரு அடையாள குறியீடாக எழுத்துக்கள் வந்து தொடங்கின. அப்போ பார்க்கும்போது முதல்ல முதல்ல ரொம்ப பழமையான இந்த எழுத்துக்கள் தொடங்கியது முதல்ல வந்து இந்த பிராமி எழுத்துக்கள் என்பது, அடுத்தது வந்து கரோஸ்தி, அதுக்கு அப்புறம் தான் இந்த ரெண்டு வகையான எழுத்துக்கள் தான் வந்து முதல்ல எழுத வந்து தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பிறந்த எழுத்துக்கள் எல்லாமே அந்த பிராமி மற்றும் கரோஸ்தி எழுத்துக்கள்ல இருந்து தான். அதுல இருந்து நிறைய விதவிதமாக அதனுடைய டிசைன்ஸ் வந்து எழுத்துக்களோட டிசைன் மாறி மாறி இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா சைனீஸ் வந்து ஒரு மாதிரி எழுதுவாங்க எழுத்துக்களை இல்லையா, மலையாவில் ஒரு மாதிரி எழுதுவீங்க, அப்புறம் கன்னடாவில் ஒரு மாதிரி, இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அந்த எழுத்துக்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஓசை வந்து ஆணுதான் இருக்கும். அந்த ஆசை ஆ என்பது வந்து எழுதுறது பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான கோணல்களாக அது இருக்கும் அது. ஆனா இந்த எழுத்து வடிவங்களுக்கெல்லாம் நீங்க மூலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிராமி எழுத்துக்களோ கரோஸ்தி எழுத்துக்கள் தான். அதுல இருந்து தான் வந்து மற்ற எழுத்துக்கள் வந்து பிறந்தது என்று சொல்லலாம். ஆனா மற்ற எழுத்துக்களுடைய இதை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 5000த்திலிருந்து 7000 ஆண்டுகள் தான் அது வந்து எழுத்துக்கள் வந்து இருக்கிறதாக கண்டுபிடிக்கப்பட்டது.
அதுக்கப்புறம் பல்வேறு அந்த எழுத்து இதெல்லாம் அதுக்கு சாரதா லிபி, நாரதா லிபி, குட்டிலா லிபி, லிபினா எழுத்துக்கள். ஸோ இந்த சாரதா, நாரதா மற்றும் குடிலா எழுத்துக்கள் வந்து இந்த பழைய, அதாவது இந்த எழுத்துக்கள்லாம் தோன்றுவதற்கு முதன் முதலாக தோன்றிய அந்த பிராமி எழுத்துக்களினுடைய திரிபுகள் தான். திரிபுகள்னா அதுலேருந்து மாற்றி அதனுடைய அதுலேருந்து மாற்றங்கள், அதுலேருந்து எழுத்தினுடைய வடிவங்கள் வந்து மாற்றி அமைக்கப்பட்ட எழுத்துக்கள் தான் இதெல்லாமே, இந்த சாரதா, நாரதா, குடிலா என்பது. அடுத்தது வந்து இந்த ஸ்ரீஹர்ஷா எழுத்து என்பது வந்து பார்த்தீங்கன்னா குட்டிலா எழுத்துக்கள். அந்த ஸ்ரீஹர்ஷா எழுத்து வந்து இந்த மூன்று மேலே பார்த்தோம் இல்லையா, சாரதா, நாரதா, குட்டிலா. அந்த குட்டிலா எழுத்தினுடைய அதிலிருந்து திரிபு வந்தது தான், திரிஞ்சு வந்து அதிலிருந்து மாற்றம் அடைந்த அந்த எழுத்து அமைப்பு தான் ஸ்ரீ ஹர்ஷா என்பது. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கின்ற அந்த பெங்காலி எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, பெங்காலி எழுத்துக்கள்லாம் இந்த ஸ்ரீஹர்ஷா எழுத்தினுடைய அந்த அமைப்புல தான் பெங்காலி எழுதப்பட்டிருக்கும். நீங்க வந்து பெங்காலி பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் நீங்க வந்து மகாராஷ்டிரா, பீகாரு அந்த மாதிரி எல்லா இதுல இருக்கிற எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி எழுத்து ஒத்த மாதிரியே இருக்கும். அந்த பயன்படுத்துகிற சொற்கள் வந்து வேறையா இருக்கும், ஆனால் பயன்படுத்துகிற எழுத்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி எழுத்து மாதிரியே இருக்கும் அது. ஆனால் பெங்காலியினுடைய அந்த எழுத்து வடிவத்தை பார்த்தீங்கன்னா அது முற்றிலும் வேற மாதிரி இருக்கும். இதோட ஒட்டாம அது மட்டும் தனியா நிற்கும் அது. ஸோ இது வந்து இந்த ஸ்ரீஹர்ஷ எழுத்துக்களால் வந்து எழுதப்பட்டது. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து பல விஷயங்கள் வந்து எழுத்துக்கள் வந்து எந்த காலத்தில் வந்து எழுத்து வடிவங்கள் தோன்றின என்பதை, அதே மாதிரி இங்கே இந்தியாவில் வந்து சமஸ்கிருதம் தான் இந்திய மனிதர்கள் மக்களால் வந்து 7000 வருடத்துக்கு முன்னாடியே வாயால் பேசப்பட்ட மொழியாக இருந்தது. எழுத்து வடிவங்கள் அப்போ இல்லை. ஆரியர்கள் இங்கே வந்தவர்கள் வந்து அவங்க பேசிய அவங்களுடைய ஒரிஜினல் அந்த மொழி என்பது இந்த வேத மொழி, வேதிக் லாங்குவேஜாக இருந்தது என்பது வந்து நாம இங்க குறித்து வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான குறிப்புகளாகும்.